வாலாஜாபேட்டையில் ranipet மாவட்ட திமுக சார்பில் வஞ்சக பாஜகவுடன் சேர்ந்து அடிமை அதிமுக தமிழ்நாட்டிற்கு செய்த துரோக பட்டியல் துண்டு பிரசுரம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் நீட் தேர்வை தமிழ்நாட்டில் அனுமதித்தது, மாணவ மாணவியரின் உயிரை பறித்தது, நானும் விவசாயி என்ற வேடம் போட்டு மூன்று வேளாண் சட்டத்திற்கு ஆதரவு அளித்தது, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான சிஏஏ சட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தது, மின்கட்டண உயர்வுக்கு காரணமான உதய் மின் திட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தது, அது மட்டுமின்றி இஸ்லாமியர்களை இரண்டாம் தர மக்களாக்கும் குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு ஆதரவு அளித்தது, இது போன்ற மேலும் பல்வேறு பாதகங்களுக்கு துணை போன எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஹிந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், கல்வி நிதி மறுப்பு, தொகுதி மறு சீரமைப்பு என பாஜக அரசின் அனைத்து துரோகங்களுக்கும் துணை நின்று கூட்டணி அமைத்துள்ள அடிமை அதிமுகவின் முகத்திரையை கிழித்து விரட்டி அடிப்போம் என்ற வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை அனைத்து பொதுமக்களுக்கும் வாலாஜாபேட்டை பேருந்து நிலைய வியாபாரிகளுக்கும் வழங்கப்பட்டது.
என்னன்னு கேட்டீங்கன்னா, நீட் வந்து எந்த கவர்மெண்ட்ல வந்தது? ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல இருக்கும்போது, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பிஜேபி இருக்கும்போது வந்தது. அப்போ சிஎம் வந்து இதுக்காக போராடுறாரு, இதை கேன்சல் பண்ண. இவங்க என்ன சொல்றாங்க, இவங்க நீங்க தான் ஆட்சியில் இருக்கீங்க, கேன்சல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கேன்சல் பண்ணணும். அதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருக்கும்போது தான் வந்து நீட்டை வந்து அனுமதிச்சாங்களே. அதுக்கான விளக்க உரையை தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்களும் உங்க காலேஜில் ஷேர் பண்ணுங்க.
இந்த நிகழ்ச்சியில் வாலாஜாபேட்டை திமுக நகர செயலாளர் தில்லை மற்றும் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் வினோத், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் டான் பாஸ்கோ, வாலாஜாபேட்டை நகரமன்ற துணைத் தலைவர் கமல் ராகவன் மற்றும் திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.